வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் வஹாம்யஹம். ஓம் நமோ ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ஹாய நம. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் நான் விஜய் ஸ்ரீ ஹரிஷ் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நிறைய பதிவில் பார்த்துட்டே இருக்கீங்க, சந்தோஷம். இதனால் நீங்கள் நல்லா பயனடைகிறீங்க அப்படின்றத எனக்கு நல்லாவே தெரியுது. இன்றைய பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இழந்த சொத்தினை மீண்டும் பெறுவதற்கு என்ன செய்வது? சுவாமி, எனக்கு வர வேண்டிய சொத்தை என் பங்காளி வச்சிருக்கான், அவன் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறான், அவன்கிட்ட இருந்து எப்படியாவது என் சொத்தை நான் வாங்கணும்னு நினைக்கிறேன், நான் கஷ்டத்துல இருக்கேன், என் பிரச்சனையை அவங்க புரிய மாட்டேங்குது, என்னுடைய பாகத்தை கொடுக்க மாட்டேன்றான் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் இது பண்றாங்க. சில பேர் அவங்க பண்ணலைன்னா அவன் இவன் கேட்கக்கூடாதுன்றதுக்காக வேண்டி எதிராளி ஏதாவது தவறான செயல்களை செய்து விடுகிறார்கள். அதாவது அவனுக்கு ஏதாவது ஒரு சூன்யத்தை பண்ணிட்டா அவன் வரமாட்டான் அப்படின்றதுக்காகவோ, பதிலுக்கு இவன் பாதிக்கப்படும் போது இவன் திரும்பி இப்படி திருப்பி திருப்பி மாற்றி மாற்றி நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால நீங்க உங்க அடுத்தவர்களுடைய கர்மாவில் உங்களுக்கு உங்களுடைய தலையில விடிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. அதனால அதை யாருமே செய்யாதீங்க. அடுத்தவன் இப்ப நம்ம இருக்கக்கூடிய கஷ்டத்துல இருக்கிறோம் அப்படின்னா அவன் நாசமா தான் போகணும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது, அவன் கெதி இப்படி போகணும் அப்படி போகணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த நேரத்துல ஏதாவது ஆச்சு அவனுக்கு அப்படின்னா அந்த பாவமும் ஏற்கனவே நீங்க பாவத்தை பண்ணித்தான் இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னும் போது எதிராளிகளாய் இருந்தாலும் நீங்கள் அவர்களை சபிக்க கூடாது. உங்கள் வாய்களில் இருந்து வரக்கூடிய சொல்லுக்கு சக்தி உண்டானால் அது அவர்களை பாதிக்குமானால், இப்போ அவன் தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னா அதே தப்பு தானே நீங்க பண்றீங்க. அப்போ அந்த மாதிரி அதை செய்யக்கூடாது. எதிராளிகள் அழியட்டும்னு நம்ம நம்ம வாயால சொல்லணும். நம்ம தெய்வத்துக்கிட்ட போய் முறையிட்டுட்டு அவனை நீ பார்த்துக்கோ, அவன் என்ன தப்பு பண்ணானோ, ஆனா அதை பத்தி எனக்கு தேவையில்லை, எனக்கு என்னுடைய தேவை பூர்த்தி பண்ணு, அதுதான் எனக்கு தேவை அப்படின்னு நீங்க கேட்கும்போது தான் எதிராளுடைய பாவம் வந்து உங்ககிட்ட சேராம இருக்கும். இல்லை அப்படின்னா எதிராளியோட சாபம் பாவம் எல்லாம் வந்து உங்களுக்கும் சேரும். ஏன்னா நீங்க அவன் நாசமா போட்டோம்னு அவனுக்காக சொல்லிட்டீங்க இல்லையா, அதனால அதே தான் திரும்பி உங்களுக்கு வரும். அதனால யாரையுமே வந்து சபிக்காதீர்கள். யாரும் நாசமா போகணும்னு நம்ம நினைக்க கூடாது. யாரும் இப்படிப்பட்ட இதுல வந்து அழிஞ்சு போகணும் அப்படின்னு நினைக்க கூடாது. அதனால நம்மளை எங்களை நான் இப்ப ஒரு சூழ்நிலையில இருக்கேன், என்னை காப்பாத்து அம்மா அப்படின்னு மட்டும்தான் வந்து நீங்க வழிபடணுமே தவிர யாரையுமே வந்து நாசமா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழிஞ்சு போகணும்னு சொல்லிட்டோ பிரார்த்தனை பண்ணாதீங்க, வேண்டாம். சரிங்களா? இப்போ சரி, இந்த பங்காளிகள் கிட்ட இருந்து இந்த சொத்தை நமக்கு வரணும், இதை எப்படியாவது வாங்கணும், எனக்கு வந்து என்ன பண்றது அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சரிங்களா? இந்த குலதெய்வ வழிபாடு எப்படி பண்றது அப்படின்னா, உங்களுக்கு எந்த தெய்வமானாலும் சரி, நேரா உங்க குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போங்க. 48 விளக்கு, அதாவது இதுல வந்து ரொம்ப சரிவர பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ஒரு சில மூலிகைகளை, வசியம் செய்யக்கூடிய மூலிகைகளை வந்து வைத்து அதுல வந்து எண்ணெய் இடிச்சு எடுத்து அந்த எண்ணெயில விளக்கு போடுறது இன்னும் ரொம்ப பவரானது. ஆனா அது வந்து கொஞ்சம் செலவு பண்ணி தான் அதை செய்ய முடியும். அந்த எண்ணெயை தயாரிக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா மூலிகைகள் அவ்வளோ சீக்கிரம் நமக்கு கிடைக்காது. அந்த ஒரு சில குறிப்பிட்ட மூலிகைகளை வந்து உங்க வந்து தயார் பண்ணி சிலருக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த வேலையை அதுக்கான இதுவும் வந்து பண்ணோம். இது வந்து திருமண தடைக்கான வந்து ரொம்ப வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கோம், இது பண்ணலை அப்படின்றதுக்கும் வந்து அந்த ஒரு சில மூலிகை எண்ணெய் வந்து அதற்கு அந்த விளக்கேற்றுறதுக்கு பயன்படும். அந்த மாதிரி உங்களுக்கு எனக்கு இத்தனை கோடி சொத்து இருக்கு, அதை நான் காப்பாற்றியே ஆகணும், எனக்கு வந்தே ஆகணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் போது அந்த மூலிகை எண்ணெயில வந்து நம்ம நீங்க யோசனை பண்ணிட்டு சொன்னீங்கன்னா அந்த மூலிகை எண்ணெயை தயார் செய்து உங்களுக்கு கொடுப்போம். அந்த இதை எண்ணெயை வந்து நீங்க அதுல நல்லெண்ணெய் கலந்து அந்த 48 விளக்கு, அந்த 48 விளக்க உங்க குலதெய்வத்துக்கு வச்சு வரிஞ்சலா அந்த 48 விளக்கையும் வச்சு அதுல திரியை போட்டு ஏத்திட்டு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது அந்த விளக்கு அணையாம எரியணும். அதை நீங்க உட்கார்ந்து கண்காணிக்கணும். அப்போ உங்களுடைய பிரார்த்தனைகள் அங்க இருக்கணும். அம்மா எனக்கு எப்படியாவது இதை வாங்கி கொடுத்துரு, என் காவல் தெய்வமே சுவாமி, எனக்கு அதை எப்படியாவது வாங்கி கொடுத்துருன்னு உங்களுடைய பிரார்த்தனையை முழு மனசோட அங்க வச்சுட்டு அந்த விளக்கை கண்காணிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய குடும்ப பேர்ல அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த பழத்தை சூலத்தில் குத்தி எடுத்துட்டு வந்து வீட்டில் வைங்க. சரிங்களா? அப்படி இல்லை எனக்கு அது பண்ண முடியாது அப்படின்னா அதுக்கு, அதாவது எனக்கு பணம் கொடுத்து அதை அந்த எண்ணெயை வாங்கக்கூடிய ஒரு தகுதி, அப்படி அந்த எண்ணெயை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இல்லை அப்படின்னு நீங்க இருந்தா வெறுமனா அந்த நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த நல்லெண்ணெயிலேயே வந்து தீபமும் போடலாம். அந்த 48 விளக்கையும் அந்த நல்லெண்ணெய் வாங்கி அதில் போட்டுட்டு ஒரு பொங்கல் வச்சு வழிபட்டுட்டு அம்பாள் கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டு உங்களுடைய காவல் தெய்வத்தையும் வணங்கிட்டு நீங்க வீட்டுக்கு போங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய நேரங்காலங்கள் வரும்போது உங்களுடைய சொத்து தானா உங்களை வந்து சேரும். சரிங்களா? இதை நல்லபடியா செய்து முடிங்க. எல்லாம் வல்ல உங்கள் குலதெய்வத்தின் கிருபா கடாட்சத்தால் உங்களுடைய சொத்து உங்களுக்கு மீண்டும் வரும் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான் விஜய் ஸ்ரீ ஹரிஷ். நன்றி, வணக்கம்.